வணக்கம் நண்பர்களே. பொதுவாக ஜீவராசிகள் எல்லாமே தன்னுடைய பிழைப்பிற்காக, தன்னுடைய ஜீவனத்திற்காக ஏதாவது ஒரு செயல்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆனா எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரே மாதிரியான காரியங்கள் அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு ஜீவராசிகளுமே ஒவ்வொரு விஷயங்களை ஸ்பெஷலிஸ்டாக இருக்கும். மனிதர்களுக்கும் அப்படித்தான். எல்லா விஷயங்களையுமே திறம்பட செயல்படுத்திட முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான தனித்துவமான டேலண்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா அதே நேரம் என்னதான் திறமை இருந்தாலும் கூட அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் அந்த திறமையை நமக்காக பயன்படுத்திக்க முடியும். அப்படி அமைப்பு இல்லாத பட்சத்துல அந்த திறமையானது வெறும் திறமை மட்டும்தான், அதனால பிரயோஜனம் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி ஜோதிடத்துல ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரியான ஜீவன அமைப்புகள் இருக்கு, அதை எப்படி அவங்க செயல்படுத்துறாங்க, அதுல என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு பொருந்தும் பொருந்தாது அப்படிங்கறதெல்லாம் தனித்தனியாகவே சொல்லப்பட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே லக்னத்திற்கு மேஜரா பொருந்தும். அதுவே நீங்க ராசியாக பாக்குறீங்க அப்படின்னா அதுல ஒரு 50% தான் உங்களுக்கு சான்ஸ் இருக்கும். அதாவது ராசியாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான அமைப்புகள் தான் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறது முழுமையா சொல்ல முடியாது. ஆனால் இதனுடைய போக்குகள்ல அவங்க போவாங்க. இது சார்ந்த சிந்தனைகள் அவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்கள் லக்னம் ராசி அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு கலவையான நிலைகளை வேலை செய்யும், பெருசா டிஃபரன்ஸ் இருக்காது. ஆனா ஜீவன அமைப்பு அப்படின்னு வரும்போது மட்டும் பெரும்பாலும் இந்த லக்ன அமைப்பு தான் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத கொஞ்சம் தெளிவா சொல்லும். ஆனா ராசி அப்படிங்கிற நிலைகளை தான் சொல்லி இருப்பேன். காரணம் பெரும்பாலானோருக்கு இன்னும் லக்னம் என்ன அப்படிங்கிறது தெரியறது இல்லை. மேஜரா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது ராசி மட்டும்தான். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு இதை பார்க்கறத லக்னமா பாருங்க. இல்ல ராசி மட்டும்தான் எனக்கு தெரியும், ராசி மட்டும்தான் பாக்குறேன் அப்படிங்கிற பட்சத்துல இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இதன் வழியில நீங்க போவீங்க அப்படின்னு ஒரு அர்த்தம். ஸோ இதை வந்து கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இனி மேற்கொண்டு உங்களுடைய ராசி லக்னம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். சிம்மம். இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசியில பிறக்கக்கூடியவங்க பொதுவாகவே ரொம்பவுமே நேர்மையான நபர்களாக இருப்பாங்க. உண்மையும் உழைப்பையும் நம்பக்கூடியவங்க, உளவியல் ரீதியாக செயல்படக்கூடியவங்க. அதனால இந்த சிம்மத்தில் பிறக்கக்கூடியவங்க குணாதிசய வகையில என்னதான் நேர்மையான நியாயமான நபர்களாக இருந்தாலும் கூட இவங்களுடைய காரியம் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது.
அதற்காக இவங்க மோசமான நபர்கள் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதாவது காரியங்கள் செயல்பாடுகள்னு வரும்பொழுது சிம்மத்தில் பிறக்கக்கூடியவங்க பெரும்பாலும் ஒரு திட்டமிடுதலோடு தான் செயல்படுவாங்க. அதுல எப்பவுமே ஒரு உள்நோக்கம் நிறைந்திருக்கும், காரண காரியங்கள் நிறைந்திருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆதாயம் இல்லாமல் காரியத்தில் இறங்க மாட்டாங்க. ஒரு விஷயம் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வேற வழியே இல்லாத சூழ்நிலையில பட்டும் படாமலும் அப்படி இப்படின்னு செயல்பட்டு வருவாங்க. மற்றபடி ஜென்ரலாகவே இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு காரியத்தில் இறங்குறாங்க அப்படின்னா அதுல இவங்களுக்கான ஆதாயம்ங்கிறது கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் இவங்களால செயல்படவே முடியும். நல்ல தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய காரியங்கள்ல மதிநுட்பம் நிறைந்திருக்கும், சூழ்ச்சிகள் நிறைந்திருக்கும். அதாவது சூழ்ச்சி அப்படிங்கிறது மோசமான விஷயம் கிடையாது. அதாவது சம்பிரதாயங்கள் வழியில இல்லாம சில குறுக்கு வழிகளை, டாக்டிகல்ஸ் இவங்க பயன்படுத்துவாங்க. இவங்க நேர்மையான நபர்கள் தான். ஆனா காரியங்கள்னு வரும்பொழுது இவங்க சொன்னது சொன்ன மாதிரி இருக்குமா அப்படின்னு தெரியாது. ஆனா முடிச்சு காட்டிடுவாங்க. இவங்க சொன்ன விஷயத்த முடிச்சு காட்டுவாங்க. ஆனா அதை செயல்முறையில இவங்க கடைபிடிப்பாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கேள்விக்குறியா தான் இருக்கும். அதே போல இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களும் இவங்களுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கணும். இவங்களை மீறி எந்த ஒரு காரியம் நடந்துடக்கூடாது. இவங்களுக்கு தெரியாம எந்த ஒரு விஷயமும் இருந்துடக்கூடாது. ஏன்னா சிம்மம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஆளுமை திறன் பெற்றதுதான். சும்மா வெறுமனே உட்கார்ந்து எல்லாத்தையும் ஆண்டு விட முடியாது. ஒரு விஷயத்தை கட்டி ஆளணும் அப்படின்னாலே அதுல பலவித சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யும். பல பேரை பல விதங்களை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அப்படிதான் இவங்களுடைய வேலைப்பாடுகளும் பெரும்பாலும் இருக்கும். ஏன்னா இயற்கையாகவே இந்த விதியின் அமைப்புப்படி சிம்மம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே இவங்களுக்கு ஸ்போர்ட்டிவ் தன்மை அதிகம். இயற்கையாகவே இவங்களுக்கு இந்த எதிர்ப்புகள், சூழ்ச்சிகள் என்பதும் அதிகம். இவங்களுடைய ஜீவன அமைப்பு பெரும்பாலும் இப்படித்தான் இருக்கும். இந்த சிம்ம லக்னம் ராசியில பிறக்கக்கூடியவங்க தொழிலாகட்டும் வேலையாகட்டும் எதுவாக இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு எதிர்ப்புன்னு இருந்தா மட்டும்தான் இவங்களால செயல்படவே முடியும். உங்களுடைய தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஏதோ ஒரு வகையில போட்டி என்பது இருக்கணும். இந்த போட்டி பொறாமைகள் இல்லை அப்படின்னா இவங்களுடைய தொழில் வேலை உத்தியோகம் என்பது இவங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்காது. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு struggles இருந்துகிட்டே இருக்கணும். அந்த struggles எல்லாம் எதிர்த்து இவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த ஜெயிக்கிற விஷயத்தான் இவங்களுக்கு திருப்தி இருக்குமே அல்லாமல் காரியங்கள்ல ப்ராஃபிட் மோட்டிவ் அப்படிங்கிறது கிடையாது. அதாவது இவங்க காரண காரியங்களோடு தான் செயல்படுவாங்க. எந்த ஒரு காரணம் இல்லாமல் காரியத்தில் இறங்க மாட்டாங்க. அதற்கு மெயினான காரணமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தும் அதை எதிர்த்து என்னால சமாளிக்க முடியும், அதை ஜெயிக்க முடியும் அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். சோ அதனால இயல்பாகவே இவங்களுடைய ஜீவன அமைப்புகளும் அப்படித்தான். தொழில், வேலை, உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் சரி, இவங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில போட்டிகள், எதிர்ப்புகள், சூழ்ச்சிகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கணும். அதை இவங்க எப்பவுமே எதிர்த்து போராடிக்கிட்டே இருப்பாங்க. இதுல இவங்க ஜெயிக்கிறாங்களா தோக்குறாங்களா, அது இவங்களுக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, அது அவங்கவுங்க விதி அமைப்பு, அவங்கவுங்களுடைய சுய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை இது ஏற்படுத்தும். ஆனால் இயற்கையான சுபாவ அடிப்படையில இந்த சிம்மம் என்பது எதிர்ப்புகள் இல்லாமல் எந்த ஒரு ஜீவனத்தையும் நடத்த முடியாது. ஒரு போட்டி மனப்பான்மையோடு போட்டி தன்மையோடு தான் அது இருக்கும். ஸோ இது சிம்மத்துக்கு இயற்கையாகவே அமைந்த விதி அமைப்பு, இதை மாற்ற முடியாது. ஏன்னா இந்த சிம்மத்தில் இருக்கவங்க பெரும்பாலும் சொல்லியிருக்காங்க, எப்ப பார்த்தாலும் வேலைன்னு வந்தா நிம்மதியாக இருக்க முடியலைங்க, யாரோ ஒருத்தவங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க, கூட இருக்கிறவங்களே எனக்கு குழி பறிக்கிறாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. காரணம் அது சிம்மத்தினுடைய இயல்பே அதுதான். இது இயற்கையாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்புகள், இதை மாற்ற முடியாது. இப்படி இருந்தாதான் அவங்களுடைய ஜீவனம் என்பது அவங்களுக்கே செல்லுபடியாகும். அப்படி இல்லாத பட்சத்துல அவங்களாலேயே இதுல திருப்தியா இருக்க முடியாது. இதுதான் இவங்களுடைய சூட்சமம். அண்ட் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் காரியங்கள்னு வரும்போது எப்பவுமே மறைமுகமாக தான் அது செயல்படும், ரொம்பவுமே வெளிப்படையாக அது எதையுமே செய்யாது. அதே போல அது எதை செய்தாலும் ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு தான் செயல்படுத்தும். சும்மா இப்போ இன்னைக்கு ஒரு விஷயம் அவங்க செய்யறது சரியில்லை அப்படிங்கிறத வச்சு அவங்க கேள்வி கேட்டா எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, அவங்களுக்கு பதிலும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட இலக்கு வேறொன்றாக இருக்கும், அதற்காக அவங்க பயணம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போதைய நிலையில் அது எப்படி வேணாலும் இருக்கலாம். அவங்களை பொறுத்த வரைக்கும் இலக்கு தான் ரொம்ப முக்கியம். அது எப்படி என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். அதை வெளிப்படையா அவங்க சொல்ல மாட்டாங்க. நம்பிக்கைக்குரியவங்களாகவே இருந்தாலும் கூட வெளிப்படையாக யாருக்கிட்டையும் அவங்க எதையும் ஷேர் பண்ண மாட்டாங்க காரியங்கள்னு வரும்போது. நார்மலாகவே இந்த சிம்மம் என்பது சுயமாக சிந்தித்து செயல்படக்கூடியது. அதனால இவங்களுக்கு இந்த சுயதொழில் சார்ந்த விஷயங்கள் மேஜரா வேலை செய்யும். பட் ஜாதக அமைப்பின்படி சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வேலை உத்தியோக அமைப்பு அப்படிங்கிறது தான் அதிகமான பெர்சன்டேஜ்ல அவங்களுக்கு செயல்படும். ஸோ அந்த மாதிரியான நபர்கள் வேலைகளிலும் ஈடுபடலாம். பட் இவங்க வேலைகள் ஈடுபட்டாலும் கூட இந்த வேலை சார்ந்த விஷயங்கள்ல முக்கியமான பதவிகள்ல பணிகள் இருக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. இவங்களுக்கு கீழே ஒரு 4 பேர் வேலை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலான கண்ட்ரோல் அப்படிங்கிறது இவங்க கையில தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான வேலைப்பாடுகள், அலுவலக பணிகள் தான் இவங்க இருப்பாங்க. ஸோ சுயதொழில் ஆகட்டும், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், டோட்டல் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது இவங்களுடைய கையில தான் இருக்கும். இவங்க சொல்லுதான் பிரதானமாக இருக்கும். இவங்களை கேட்ட பிறகுதான் பல விஷயங்களும் செயல்படுத்த வேண்டிய சூழ்நிலைகள் அந்த வேலைகள்ல இருக்கும். அப்படிப்பட்ட வேலைகள்ல தான் இவங்க பெரும்பாலும் இருப்பாங்க. அண்ட் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஏனோ தானோ அப்படின்னு செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவும் இவங்களுக்கு பிடிக்காது. எதுவாக இருந்தாலும் பெரிய அளவுல பிரம்மாண்டமாக இருக்கணும். எதா இருந்தாலும் நல்லா நீட்டா பக்காவாக இருக்கணும். மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய வகையில, மற்றவங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில, மற்றவங்க ஆச்சரியப்படத்தக்க வகையில தான் இவங்களுடைய காரியங்கள் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பெரிய லெவல்ல தங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அதை பிரம்மாண்டமாக கொண்டு வர்றதுக்கு தான் அவங்க பார்ப்பாங்க. சும்மா தொட்டுக்கோ தொடச்சுக்கோ அப்படின்னு எந்த ஒரு காரியமும் இருக்காது.
பெரும்பாலும் இவங்களுக்கு சூட் ஆகக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மக்களின் வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமா இருக்கும். பர்டிகுலரா இந்த விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அந்தந்த காலகட்டத்தின்படி மக்களுடைய பொதுவான ஜீவனம் எதனால இருக்குதோ அது எல்லாத்துலயுமே இவங்களுடைய ஈடுபாடுகள் இருக்கும். அது சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு பலனளிக்கும். அது தவிர விவசாயம், கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நெருப்பு தொடர்புடைய விஷயங்கள், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசியல், அதிகாரம், anmeegam, அதாவது ஆன்மீக ரீதியான வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பரம்பரை தொழில்கள், அப்பாவழி தொழில்கள், உடன்பிறப்புகளோடு சேர்ந்து செய்யக்கூடிய தொழில் அமைப்புகள், வேலை அமைப்புகள், இராணுவம், காவல்துறை, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள், அலுவலகங்கள்ல உயர் பதவிகள் இருக்கக்கூடிய அமைப்புகள், இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழிற்சாலைகள், தவிர தங்களுக்கு விருப்பமுள்ள சுய தொழில்கள், இப்படி பல விஷயங்கள் இவங்களுக்கு சூட் ஆகும். அண்ட் சிம்மத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலும் டைரக்டா கஸ்டமர்களோட டீலிங் வைக்க மாட்டாங்க. ஆனா கஸ்டமர்ஸை கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் விஷயங்கள் இருக்கோ அத்தனை விஷயங்களும் இவங்க செய்வாங்க. அந்த மாதிரியான வேலைப்பாடுகள் திறமை உள்ளவங்களாக இவங்க பெரும்பாலும் இருப்பாங்க. ஸோ ஓவராலா இந்த சிம்மத்தில் பிறக்கக்கூடியவங்க தொழில், வேலை, உத்தியோகம் அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு ஸ்போர்ட்டிவ் தன்மையோட தான் இருக்கும். லாப நஷ்ட கணக்குகள் அப்படிங்கிறது இதற்கு அப்பாற்பட்டதுதான். ஆனால் அதே நேரம் வின்னிங் பாசிபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் இவங்க காரியத்துல இறங்குவாங்க. ஜீவன அமைப்பை பொறுத்த வரைக்கும் இவங்களே புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். பெரும்பாலும் இது இவங்களுக்கு சவால் நிறைந்த விஷயங்களாகத்தான் இருக்கும். குறிப்பா இந்த வகையில இவங்க கோபம், டென்ஷன் போன்ற விஷயங்களை கட்டுப்படுத்த வேண்டியதாகத்தான் இருக்கும். ஆனாலும் சோதனைகளை சாதனைகளாக மாற்றும் திறன் பெற்றவங்களாகவே இவங்க இருப்பாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.